முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் வந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருள்கின்ற பரனே. செந்தழல் கூரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை ஊரை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீடையர் யாழினர் ஒருபால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அடியார் பெருமக்களின் திருவடிகளை மனம் மெய் மொழியால் வணங்கி இந்த நீண்ட நாள் சிவபுரத்திலே வசிக்கின்ற என்னுடைய நீண்ட நாள் கனவை இன்றைக்கு நிறைவேற்றும் வண்ணம் இறைவன் அருள் கூட்டி இருக்கின்றார். எம்பெருமான் சிவபெருமானுடைய பேரருளால் அவருடைய ஆறாத இன்பத்தின் அருளால் இன்றைக்கு நம்முடைய எண்ணங்கள் என்னோடு பயணிக்கின்ற அடியார் பெருமக்களின் எண்ணங்களை இன்று இறைவன் நிறைவேற்றி தர இருக்கின்றார். இந்த செய்தியினை பெருமக்கள் அனைவரும் அடியார் பெருமக்கள் அனைவரும் கேட்டு தங்களுடைய இல்லங்களில் ஏற்படுகின்றதை நான் பேசுவதை விட உங்களிடம் சொல்ல நினைப்பதை அறிக்கையாக இதில் இருக்கின்றது. அனைவருக்கும் வரும் இது. போற்றியோன் முத்துவாய். நம்முடைய சிவபுரத்திலே 63 நாள் அருள்மிகு அருமைமிகு சிவத்தாயார் தனலட்சுமி தாயார் பெயரில் அறக்கட்டளை ஒன்று தொடங்கி 63 நாயன்மார்களின் ஆன்மீக கூடம் என்ற பெயரிலே நாயன்மார்களை போற்றி புகழ்தலே தனலட்சுமி அம்மா அவர்களும் அவர்களை ஒற்றி நாமும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு அடியார்களுக்கு அடியனாகிய நான், அடி நாயேனாகிய நான் அடியார்களுக்கு ஏற்படுகின்ற பல அடியார்களை நான் பார்த்திருக்கின்றேன். என்னோடு பயணிக்கின்ற வயது 60 வயதிற்கு மூத்த அடியார்கள் தான் அதிகமாக என்னோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்காகவும் ஒவ்வொரு இல்லத்திலும் என்னிடம் வந்து வருகின்றவர்கள் அவருடைய குடும்பத்தில் ஏற்படுகின்ற இன்னல்களையும் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற குறைகளையும் தவறுகளையும் எல்லாவற்றையும் என்னிடம் சுட்டி காட்டுவார்கள். ஒவ்வொருவருக்கும் நினைவில் வைத்து அவர்களுக்காக பூஜிக்க கூடிய நேரங்கள் நமக்கு சரியாக ஒதுக்கப்படவில்லை என்ற காரணத்தினாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இல்லத்தில் உள்ள அனைத்து அடியார்களுக்குமாக அவருடைய பெயரை சொல்லி அவருடைய நட்சத்திரத்தை சொல்லி அவர்களுக்குரிய குறைகளை போக்குவதற்கு இறைவனிடம் விண்ணப்பம் வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும், அதே போன்று 60 வயதுக்கு மூத்தவர்களை நம் துணையோடு பாதுகாப்போடு பாடல் பெற்ற தலங்களுக்கு அவர்களை அழைத்து சென்று மீண்டும் கொண்டு வந்து அவர்களை இல்லத்திலே விடுவதற்கான அந்த முயற்சிக்காகவும் அனைத்து தலங்களுக்கும் அடியார் பல பெருமக்களை எந்த செலவுமின்றி நாமே மாணிக்கவாசகருடைய அருளால் அவருடைய தயவால் நாமே அழைத்து சென்று விட்டு மீண்டும் அவருடைய இடத்திலே பாதுகாப்புடன் வந்து கொண்டு வந்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலும் 12 திருமுறைகளையும் இப்பொழுது நாம் திருவாசகத்தை கொடுக்கின்றோம். திருவாசகம் மணிவாசகருடைய திருவாசகத்தையும் திரு வெந்நீரையும் திரு விபூதியையும், விபூதி என்றால் பூதி என்றால் செல்வம், விபூதி என்றால் ஒப்பு ஈடு இணையற்ற செல்வம். அந்த செல்வத்தையும் திருவண்ணாமலையிலிருந்து அண்ணாமலையார் என்ற ஒரு அடியார் நமக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். டன் கணக்காக அனுப்புகின்றார். இதுவரைக்கும் 30,000 புத்தகங்களை திருவாசகத்தை எனக்கு அனுப்பியிருக்கின்றார். அடியார் பெருமக்களுக்கு கேட்பவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். கோவை மாவட்டத்திலே கேட்கின்ற கோயில்களுக்கெல்லாம் விபூதிகளை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இல்லங்கள் தோறும் திருவாசகம் ஒலிக்க வேண்டும் என்று இதுவரை நாம் அதை பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் 5 வருடங்களாக. அதே போன்று இந்த திருவாசகத்தை நாம் ஆயுட்கால முற்றோதல் நடத்த வேண்டும் என்ற நீண்ட நெடிய நோக்கத்தோடு அருள்மிகு நம்முடைய தவத்திரு தெய்வப்புலவர் தாமோதரன் ஐயா அவருடைய பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய நம்ம அடியார்களுடைய இந்த சிவபுரத்திலே வந்து அவர்கள் ஆயுட்கால முற்றோதலை நடத்தி தர வேண்டும் என்று ஒரு விண்ணப்பம் வைத்தேன். நம்முடைய மாடியிலே ஏறி அனைத்து அடியார்களும் வர முடியாது என்று சந்தேகப்பட்டார்கள். ஆனால் இங்கே வந்து உட்கார்ந்து நம்முடைய அடியார்களோடு உட்கார்ந்து அவர் பாடினார். பாடி 1 மணி நேரம் இருந்து அடியார் மக்களை மகிழ்த்து விட்டு இந்த நீண்டகால ஆயுட்கால முற்றோதலை தொடங்கி வைத்தார். நாமும் தினமும் 4 மணிக்கு எழுந்து 7 அல்லது 8 மணிக்குள் திருவாசகத்தை முடித்துவிட்டு அன்றாட வேலைகளை நாம் கவனிக்கின்றோம் இன்று வரை. ஆகவே நாம் இப்பொழுது செய்கின்ற இந்த வேலைக்கு இறைவன் முழு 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 அடியார்களுடைய நலனை முன்னிட்டு எல்லா ஆதரவும் கொடுப்பார் என்று அதற்குரிய எல்லா நிலைகளையும் நாம் கடந்து வந்து எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி வைத்துவிட்டு தான் சொல்லுகின்றேன். கொஞ்சம் நீங்கள் கவனமாக கேட்டுவிட்டு நீங்கள் இந்த சிவபுரத்தில் உள்ள 63 நாயன்மார்களினுடைய குடும்பத்திலே நீங்கள் உங்களை இணைத்து கொண்டு பயணிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். அடியார் பெருமக்கள் சிவபுரத்தில் தங்களை ஒரு அங்கமாக இணைத்து கொண்டு ஈசன் அப்பன் திருவருளை பெறுங்கள். அருள் பெறும் அருள் தரும் பார்வதி தாயார், வினை தீர்க்கும் விநாயகப் பெருமான், வெற்றியை அளிக்கும் வேலன் உடனமர் கைலாயநாதரின் சிவபுரத்தில் நடக்கும் பூஜைகள், வேள்விகள் மற்றும் அபிஷேகம், திருவாசகம், முற்றும் ஓதுதல் அனைத்திலும் அடியார்களின் விண்ணப்பங்கள் வேண்டப்பட்டு இறைவனிடம் சமர்ப்பிக்கப்படும். அடியார் பெருமக்களின் தந்தை, தாயார், பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் பிறந்த நாள், நினைவு நாள் போன்ற முக்கிய நாட்களில் அவர்களின் பெயரிலே அர்ச்சனைகள் செய்யப்பட்டு பிரசாதங்கள் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதே போன்று முக்கியமாக மணிவாசகரின் திருவாசகம் ஆயுட்கால முற்றோதல் திருவாசக சித்தர் தாமோதர ஐயா அவர்கள் 5/2/2024 அன்று தொடங்கி வைத்தார்கள். அன்று முதல் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக இடைவிடாது நடைபெற்று வருகின்றது. அப்போது அன்றைய நாளில் அடியார்களின் குடும்பத்தில் உள்ளவர்களின் அவருடைய நட்சத்திரம் ராசியின்படி பூஜைகள் செய்யப்படும். அவர்களின் பெயரிலே முற்றோதல் அன்றைக்கு 4 பேருக்கு அன்னம்பாளிப்பும் அளிக்கப்படும். அதன் விவரங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். சம்பந்தப்பட்டவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை, நல்ல காரியங்கள் நடக்க சம்பந்தப்பட்டவர்களின் பேரில் நட்சத்திரம் ராசி பார்த்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அதேபோன்று கல்வி, வேலை வாய்ப்பு, திருமண தடங்கள், வீடு, வீட்டு மனைகள் அமைய, உடல்நலம் சீர்பெற தீராத நோய்களுக்குரிய பதியங்கள் பாடி பூஜைகள் செய்யப்படும். எல்லா விதமான நன்மைகளுக்கும் 12 திருமுறைகள் மூலமே இறைவனிடம் விண்ணப்பம் செய்யப்பட வேண்டும். சிவபுரத்தில் அமைந்துள்ள 63 நாயன்மார்களின் ஆன்மீக கூடத்தில் உங்களை இணைத்து கொண்டு மேற்கூறிய அனைத்து நலன்களையும் பெற்று இறைவனின் அருள் பெற வேண்டுகிறோம். நீங்கள் குறிப்பிடும் பெயர்கள், நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு விண்ணப்பம் வைத்து அந்நாளில் அவர்களின் பெயரில் 4 அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்து விவரங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். தபாலில் பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். 63 நாயன்மார்களோடு இணைந்து ஈசன் அருள் பெற வேண்டுகிறேன். போற்றிவோம் நமச்சிவாயம். போக்குவரத்து செலவுக்காகவும் தபால் கட்டணமாகவும் மாதம் நீங்கள் அளிக்கப்படும் 100 ரூபாய் இதற்கு பயன்படுத்தப்படும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து 6 மாதம் தவறாமல் கட்டணம் செலுத்துபவர்களை மாதம் ஒரு முறை பாடல் பெற்ற தலங்களுக்கு குடும்பத்தில் ஒருவர் அழைத்துச் செல்லப்படுவார்கள். 60 வயதுக்கு மேற்பட்டோருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அவர்களை பாதுகாப்புடன் அழைத்துச் சென்று அழைத்து கொண்டு வந்து அவர்களுடைய இல்லங்களிலே விடப்படுவார்கள். அதே போன்று உங்களுடைய பெயர், நீங்கள் இதற்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது மாத கட்டணமாக 100 ரூபாய் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள், 7ஆம் தேதிக்குள் நீங்கள் அந்த 100 ரூபாயை இந்த ஸ்கேன் மூலமாகவோ அல்லது ஜிபே மூலமாகவோ ஃபோன் நம்பர் மூலமாகவோ அனுப்பி வைக்க வேண்டும். அனுப்பி வைக்கும் பொழுது முதல் முறையாக அனுப்பும் பொழுது உங்களுடைய பெயர், உங்களுடைய தொடர்பு நம்பர், உங்களுடைய தேதி, நீங்கள் இணைகின்ற தேதி, அந்த விவரங்களை ஒரு வெள்ளைத்தாளில் எழுதி அதை வாட்ஸ்அப்பில் அடியேனுக்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, தொலைபேசி நம்பர்களை பதிவு செய்து விடுவோம். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரம் ஒரு மாதம் பிறக்கிறது என்றால் அந்த மாதத்திலே உங்களோடு தொடர்பு கொண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய இல்லத்தில் யார் யாருக்கு பிறந்த நாள், யாருக்கு நினைவு நாள் என்று விவரங்களை சேகரித்து வைத்துக் கொள்ளுவோம். அந்நாட்களில் உங்களுடைய பெயரில் உள்ளவற்றிற்கு பூஜைகளும் செய்து சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கு அதை அனுப்பி வைக்கப்படும். இதுதான் நாம் உங்களிடம் வாங்குகின்ற இந்த 100 ரூபாய் கட்டணம் தான். இது நன்கொடை அல்ல, கட்டணம். இதை நீங்கள் செலுத்துவதற்கு ஒவ்வொரு மாதம் நீங்கள் 100 ரூபாய் செலுத்தும் பொழுது ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுது முதல் வாரத்திலே அனைவருக்கும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அந்த மாதத்திலே உங்கள் இல்லங்களில் என்னென்ன நாட்களுக்கு பூஜை செய்ய வேண்டும், என்ன நாட்களுக்கு நினைவு நாட்களுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்ற விவரங்களை சேகரித்து வைத்துக் கொள்வோம். அந்த தேதிகளிலே உங்கள் இல்லங்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு இல்லங்களுக்கு தேடி பிரசாதங்கள் வரும். போற்றிவோம் நமச்சிவாய். அதே போன்று அடியார் பெருமக்களுடைய கவனத்திற்கு என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய கட்டணத்தை, மாத கட்டணத்தை 100 ரூபாயை அனுப்பும் பொழுது உங்களுடைய பெயர், தொலைபேசி எண், தேதியை முதல் முறையாக அனுப்பும் பொழுது தேதியை குறிப்பிட்டு அனுப்பிவிட்டால் அந்த யாத்திரை அழைத்து செல்வதற்கு சௌகரியமாக இருக்கும். 6 மாதத்திற்கு முறை அழைத்து செல்வதற்கு சௌகரியமாக இருக்கும் பதிவு செய்யப்பட்டால் ஒன்று. இரண்டாவது, யாத்திரை அழைத்து செல்வதோடு மட்டுமல்லாமல் அனைத்து நீங்கள் கூறுகின்ற அனைத்து கோயில்களுக்கும் திருநீற்றை நாங்களே சென்று கொடுப்போம். அதே போன்று உங்களுடைய இல்லங்களில் ஒவ்வொரு இதிலே உறுப்பினராக சேர்கின்ற அத்தனை பேருடைய இல்லங்களுக்கும் 12 திருமுறைகளும் இல்லங்கள் தேடி கொண்டு வந்து கொடுப்போம். உங்களை அலைய விட மாட்டோம். அதுதான் எங்களுடைய முதல் சிறப்பு. நாமளே வந்து அடிநாய்களே வந்து அடியார்களுக்கு அளிக்கப்படும். அதே போன்று 12 திருமுறைகள், ஒரு திருவாசகம் மட்டுமோ திருஞான சம்பந்தருடைய தேவாரமோ அல்ல, 12 திருமுறைகளும் ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கப்படும். ஆனால் அது எப்பொழுது என்றால் 6 மாதம் தொடர்ந்து கட்டுகின்ற அடியார் பெருமக்களுக்கு நாம் சொல்லுகின்ற எல்லாமே சிறப்பாக நடைபெறும். ஏனென்றால் அவர்கள் இதிலே அங்கத்தினராக சேர்கிறார்கள் என்றால் இந்த திருமுறை மீது உள்ள ஆவலினால், பக்தியினால் தான் சேருவார்களே ஒழிய நாம் சொல்லுகிறோம் என்பதற்காக நீங்கள் சேர மாட்டீர்கள். அதை நான் நன்கு உணர்ந்தவன். திருவாசகத்தின் மீதும் திருஞான சம்பந்தருடைய தேவாரத்தின் மீதும் அப்பருடைய பாடல்களின் மீதும் அழகர் சுந்தரருடைய எழுச்சி மிகு ஆற்றல் மிகு அந்த தெய்வீக பாடல்களின் மீதும் மாணிக்க வாசகருடைய தேனூரும் வாசகங்கள் அறநூறும் திருக்கோவை நானூறும் அமுதூர மொழிந்தருளும் நாயகனை வானூரும் கங்கை நிகர் மாணிக்க வாசகரை யானூறுபடாத வகை இருபோதும் இறைஞ்சிடுவே. ஏற்கனவே நாங்கள் திருவாசகத்தை 6 வருடங்களாக 30,000 அடியார்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். இல்லங்கள் தோறும் திருவாசகம் என்ற முத்திரையிட்டு கொடுத்திருக்கின்றோம், எந்தவித கட்டணமும் இன்றி. அதேபோல் கேட்கின்ற அடியார்களுக்கு திருநீற்று பைகள், உத்திராக்க மாலைகள், திருநீர் அத்தனையும் கேட்கின்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்றோம். அதோடு அவிநாசி பக்கத்திலே திருமுருகன் என்ற மிகப்பெரிய ஒரு அடியார், மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தும் அடியார் பெருமக்களுக்கு தினம் ஒவ்வொரு நாளும் அன்னதானம் அளிக்கின்றார். அதைவிட நால்வருடைய போட்டோக்களை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அவர் அளித்த நால்வர் படங்கள் இல்லாத இல்லங்களே இல்லை. லட்சக்கணக்கான படங்களை அனுப்பி கொண்டே இருக்கின்றார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவையெல்லாம் அவர் அனுப்பியதுதான். அதுவும் உங்கள் இல்லங்கள் தேடி வரும் என்பதை நான் சிறப்பாக சொல்லிக் கொள்கின்றேன். ஆக அனைத்து கோயில்களுக்கும் திருநீர் வழங்கப்படும். இல்லங்கள் தோறும் 12 திருமுறைகள் வழங்கப்படும். வேண்டுவோருக்கு திருநீற்று பை, உத்திராக்கம் மாலை வழங்கப்படும். அனைத்தும் கட்டணமின்றி வழங்கப்படும். எல்லாம் எம்பெருமான் அப்பன் ஈசன் அருளாலே, அவன் பெயராலே அடியார் பெருமக்களுக்கு நாங்கள் அளிக்கின்றோம். போற்றிவோம் நமச்சிவாய், போற்றிவோம் நமச்சிவாய், போற்றிவோம் நமச்சிவாய்.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார் கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாக அருள் செய்தால் யானும் அதுவே வேண்டினல்லால், வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே, வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.